الحمد لله الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، إن أول بيت وضع للناس للذي ببكة مباركا وهدى للعالمين. صدق الله العظيم. எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. ஸலாத்தும் சலாமும் எம்பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் சன்மார்க்க நெறியை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நல்லோர்கள், வல்லோர்கள், குறிப்பாக இங்கே அமர்ந்திருக்கின்ற நம்மவர்கள் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அன்பிற்கும் பெருகண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, இது ஜும்ஆவுடைய நேரமாகும். நம் வாழ்வின் எல்லா சூழ்நிலைகளிலும் அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுமாறு எனக்கும் உங்களுக்கும் வசியச் செய்தவனாக இவ்வுரையை ஆரம்பம் செய்கின்றேன். ஜும்ஆ பிரசங்கத்தின் போது தேவையில்லாத செல்போன் பயன்பாட்டையும் அனாவசியமான பேச்சுக்களையும் தவிர்த்து கொள்ளுமாறு உங்கள் அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொண்டதோடு, உம்மத்தின் ஒற்றுமைக்கு உறுதுணையாக இருப்பது பள்ளிவாசல் என்கிற தலைப்பின் கீழ் இன்றைய பிரசங்கம் அமைகிறது. அன்பிற்கும் பெருகண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, பள்ளிவாசல் என்பது அழகான கட்டிடக்கலையை காட்டுவதற்காக கட்டப்பட்ட ஒரு கட்டிடம் மட்டுமல்ல, மாறாக முஸ்லிம் உம்மத்தை ஒன்றிணைப்பதிலும் இது முக்கிய பங்கு வகிக்கின்றது. பள்ளிவாசல் ஒரு சமூக மையமாக செயல்படுகின்றது. இங்கு ஜமாத்தாக தொழுகைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அறிவை பெற, நல்ல செயல்களை செய்ய மற்றும் ஒற்று ஒற்றுமையின் விதைகளை விதைக்கும் இடமாக பள்ளிவாசல் விளங்குகின்றது. இந்த பள்ளிவாசல் பல்வேறு பின்னணிகள், இனங்கள் மற்றும் அந்தஸ்திலிருந்து வரும் வரும் இதயங்களை ஒரே பிணைப்பின் மூலம், அதாவது இஸ்லாத்தின் புனித நம்பிக்கை மூலம் ஒன்றிணைக்கின்றது. இந்த பிரசங்கத்தின் துவக்கத்தில் ஓதப்பட்ட சூரத்து ஆல இம்ரானுடைய தொண்ணூத்தி ஆறாவது வசனம் நமக்கு உணர்த்தக்கூடிய செய்தி, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இவ்வாறாக கூறுகின்றான்: இன்ன அவ்வல பைத்தி உதிஅ லின்னாசி லல்லதி பிபக்கத முபாரக வஹுதல் லில் ஆலமீன். இறை வணக்கத்திற்கென்று மனிதர்களுக்காக வைக்கப்பெற்ற முதல் வீடு நிச்சயமாக பக்காவில், அதாவது மக்காவில் உள்ளதுதான். அது பாக்கியம் மிக்கதாகவும் உலக மக்கள் யாவருக்கும் நேர்வழியாகவும் இருக்கின்றது என்பதாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா குர்ஆனிலே பதிவு செய்கின்றான். இந்த வசனம் பள்ளிவாசல் என்பது எந்த ஒரு சமூக கட்டுமானத்திற்கும் முந்தைய அடித்தளம் என்பதை நிரூபிக்கின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்கு வந்தபோது அவர்கள் செய்த முதல் முதல் முக்கியமான காரியம் பொருளாதார இயந்திரத்தையோ அல்லது ஆயுதப்படை தலைமையகத்தையோ அவர்கள் கட்டவில்லை. மாறாக மார்க்கத்தின் கீழ் உம்மாவின் ஒற்றுமைக்கான மையப்புள்ளியாக ஒரு பள்ளிவாசலை கட்டியதுதான் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும்.
பள்ளிவாசல் சமூகம் சார்ந்த நடவடிக்கைகளில் தொடர்ந்து தனது பங்களிப்பை வழங்குவதை உறுதி செய்ய பள்ளியின் நிர்வாகம் தாங்கள் ஒரு அறக்கட்டளையை சுமந்து செல்கின்றோம் என்பதையும், நாமே பள்ளியின் உரிமையாளர்கள் அல்லது இந்த பள்ளிக்கு சொந்தக்காரர்கள் அல்ல என்பதை அவர்கள் விளங்கி கொண்டு உணர்ந்து கொண்டு செயல்பட வேண்டும். இந்த பதவி பெருமைப்பட வேண்டிய ஒன்றல்ல, உண்மையில் இது ஒரு சேவை. எனவே பள்ளியின் நிர்வாகிகள் பள்ளியை ஒன் ஸ்டாப் சென்டராக, அதாவது அனைத்திற்குமான சமூக மையமாக பள்ளிவாசல்களை மாற்ற முயல்பட வேண்டும். பள்ளியை அனைத்து வகையான வசதிகளுடன் தயார் செய்து அதை சமூக நட்புறவாக மாற்ற வேண்டும். சமூகத்தின் பல்வேறு நிலைகளில் பள்ளியை தங்கள் இலக்கு இடமாக மாற்ற அவர்கள் அனுமதிக்க வேண்டும். மேலும் தொழில்நுட்பத்தை முடிந்தவரை பயன்படுத்த வேண்டும் மற்றும் டிஜிட்டல் தாவா நடவடிக்கைகளை கொண்டு பள்ளியை உயிர்ப்பிக்க வேண்டும். பள்ளிகளை உயிர்ப்பிக்கும் விகிதத்தை அதிகரிக்கும் அனைத்து நடவடிக்கைகளிலும் ஷரியத் வழங்கிய விதிகள் மற்றும் நெறிமுறைகளை கைவிடாமல் பள்ளி நிர்வாகம் கடைபிடிக்க வேண்டும். அன்பிற்கும் பெருகண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, பள்ளிகளை உயிர்ப்பிக்கும் கடமை நிர்வாகிகளின் தோள்களில் மட்டும் விழுவதில்லை. உண்மையில் இந்த பணியை வெற்றிகரமாக மாற்றுவதில் சமூகம் மிக முக்கிய பங்கு வகிக்கின்றது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். நமது உள்ளங்களை பள்ளியுடன் பிணைத்து நமது குடும்பத்தினர் பள்ளிக்காக ஏங்கும் வகையில் அவர்களை நாம் ஊக்குவிக்க வேண்டும். உண்மையில் பள்ளியில்தான் நாம் விரும்பும் அமைதியும் நிம்மதியும் இருக்கின்றது என்பதை விளங்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கை முறையும் ஹதீஸ்களும் இந்த பள்ளிவாசல்களில் பின்பற்றப்பட வேண்டும். குறிப்பாக பலஸ்தீன மக்களின் அசைக்க முடியாத ஈமானிற்கு பின்னால் ஒளிந்திருப்பது பள்ளிவாசல் என்ற ஒரு மிக முக்கிய காரணம் என்பதை நாம் விளங்கி செயல்பட வேண்டும். திர்மிதியிலே பதிவாகியிருக்கின்ற ஹதீஸ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பதிவு செய்கின்றார்கள். இதா ரஅய்தும் ரஜுல இஅதாதுல் மஸ்ஜித ஃபஅஷ்ஹது லஹு பில் ஈமான். அதாவது ஒரு மனிதன் அடிக்கடி பள்ளிவாசலுக்கு செல்வதை நீங்கள் கண்டால் அவருடைய இறை நம்பிக்கைக்கு நீங்கள் சாட்சியாளராக இருங்கள் என்று கூறுகின்றார்கள். மேலும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா கூறுகின்றான், இன்னமா யஅமுரு மசாஜித் அல்லாஹி மன் ஆமன பில்லாஹி வல் யௌமில் ஆகிர் وأقام الصلاة وآتى الزكاة ولم يخش إلا الله فعسى أولئك أن يكونوا من المهتدين என்பதாக. அதாவது அல்லாஹ்வின் மஸ்ஜிதுகளை நிர்வாகம் செய்யக்கூடியவர்கள் அல்லாஹுவின் மீதும் இறுதி நாளின் மீதும் ஈமான் கொண்டு தொழுகைகளை கடைபிடித்து ஜகாத்தை முறையாக கொடுத்து அல்லாஹுவை தவிர வேறு எதற்கும் அஞ்சாதவர்கள் தான் இதற்கு தகுதியானவர்கள் என்பதாக இந்த ஆயத் நமக்கு உணர்த்துகின்றது. எனவே பள்ளிவாசல் வெறும் கட்டிடமாக இருக்கும் வரை, அதை உயிர்ப்பிக்கும் மக்களின் சப்தங்கள் இல்லாத ஒரு கட்டிடமாக இருக்கும் வரை நமது எதிரிகள் இஸ்லாத்தை சிறுமைப்படுத்த பயப்படுவதில்லை என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். எனவே அன்பிற்கும் பெருகண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, நாம் சஜிதா செய்யக்கூடிய இடம் உண்மையில் ஒரு சிறந்த நாகரீகம் தொடங்கிய இடம். அனைத்து பள்ளிகளும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலத்தை போலவே செயல்படுவதை நாம் காண விரும்ப வேண்டும். எனவே பள்ளிவாசல்களை நமது உம்மத்தின் வாழ்க்கையின் மையமாக மாற்றுவதற்கு நாம் பள்ளிவாசல்களை நமது உம்மத்தின் வாழ்க்கையின் மையமாக மாற்றுவதற்கு நாம் ஒன்றாக திரும்ப வேண்டும். தொழுகையின் போது மட்டுமல்ல, நமது சிந்தனைகளிலும் போராட்டங்களிலும் நமது பாதுகாப்பு படையினரோடு சேர்ந்து செயல்படுவதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். இந்த உம்மத் அதன் முந்தைய மகிமைக்கு திரும்ப வேண்டும் என்றால் அல்லாஹுவின் இல்லத்தை உயிர்ப்பிக்க நாம் தொடங்க வேண்டும். இந்த பிரசங்கத்தின் வாயிலாக நமக்கு உணர்த்தக்கூடிய மூன்று படிப்பினைகள், அதாவது முதலாவதாக, பள்ளிவாசல் என்பது வெறும் கட்டிடம் அல்ல, நமது ஒற்றுமையின் முக்கிய சின்னமாகும். மேலும் பல்வேறு பின்னணிகளிலிருந்து வருபவர்களை ஒரே உம்மத்தாக இஸ்லாமிய மார்க்கத்தின் பிணைப்புகள் மூலம் இந்த பள்ளிவாசல் தான் இணைக்கின்றது என்பதை விளங்க வேண்டும். இரண்டாவதாக, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலத்தில் பள்ளிவாசல் நிர்வாகம், கல்வி நலன் மற்றும் உம்மத்தின் ஒற்றுமை ஆகியவற்றின் மையமாக ஒரு பெரிய பங்கை கொண்டிருந்தது. பள்ளிவாசல் அல்லாஹ் மிகவும் நேசிக்கும் இடம் என்றும், ஏனெனில் அதில் உம்மத்தின் மகத்துவம், அறிவு மற்றும் ஒற்றுமையை காணக்கூடிய இடம் என்றும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்துவதை நாம் இங்கு காண்கின்றோம். மூன்றாவதாக, பள்ளிகள் மற்றும் சமூகத்தின் நிர்வாகிகள் முஸ்லிம் உம்மத்தின் வாழ்க்கை மற்றும் வலிமையின் மையமாக பள்ளியின் பங்களை பங்களிப்பை பாதுகாக்க பள்ளிவாசல்களை முடிந்தவரை உயிர்ப்பிக்க ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என்று இந்த பிரசங்கம் நமக்கு வலியுறுத்துகின்றது. வல்ல அல்லாஹ் நமது ஒற்றுமையை இந்த பள்ளிவாசலின் மூலியமாக வலுப்படுத்துவானாக. இந்த பள்ளிவாசலின் மூலியமாக நமக்குள் இருக்கக்கூடிய ஏற்ற தாழ்வுகளை களைந்து சூழ்ச்சிகள் இல்லாத சகோதரத்துவத்தை மலரச் செய்வதற்கு வல்ல அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வமா அலைனா இல்லல் பலாக்.